வணக்கம் உறவுகளே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் நடிகர் அஜித்குமார் அவர்கள் இணைய உள்ளதாக வெளியான செய்தி எடப்பாடி பழனிசாமி அவர்களது முன்னிலையில் இணைய உள்ளாரா அல்லது அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் தலைமையில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை தெரிவிக்க உள்ளாரா என்பதை தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். நேற்று உழைப்பாளர் தினம் மட்டுமல்ல, தல அஜித்குமார் அவர்களது பிறந்த நாளை என்றும் நாம் அனைவரும் அறிவோம். இந்த நிலையில்தான் அரசியல் கட்சி தலைவர்களும் பல்வேறு சினிமா பிரபலங்களும் அஜித்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களிடம் அஜித்குமார் அவர்களை பற்றியான கேள்விகள் கேட்டபொழுது நடிகர் அஜித்குமார் அவர்கள் அதிமுகவிற்குத்தான் எப்பொழுதுமே அவர் செயல்படுவார் என்றும், மறைமுகமாக புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடன் நேரடியாக பல முறை அவர் சந்தித்ததும் குறிப்பிடத்தக்கது. ஏன் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களது வாரிசாகத்தான் நிச்சயமாக அஜித்குமார் அவர்களை எண்ணினார் என்றும், அவரது திருமணத்தில் கலந்து கொண்டது புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் தனது மகன் திருமணத்தில் கலந்து கொண்டது போல் நினைத்து கொண்டார் என்றும் ஜெயக்குமார் அவர்கள் கூறியுள்ளார். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவை தேர்தலின் பொழுது நடிகர் அஜித்குமார் அவர்கள் நான் அரசியலுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ எந்த ஒரு ஆதரவையும் தெரிவிக்க மாட்டேன் என்று கூறியிருந்தார். ஆனால் தற்பொழுது நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கியுள்ள நிலையில் தமிழ் சினிமாவில் இரு அணிகளாக தளபதி விஜய் மற்றும் அஜித் என்று இரு ரசிகர்கள் கொண்ட அணிகளாக இதுவரைக்கும் இருந்த தமிழ் சினிமாவில் அஜித்குமார் அவர்கள் தற்பொழுது முன்னணி நடிகராக இருக்கிறார். ஆனால் தளபதி விஜய் அவர்கள் நேரடியாக அரசியலில் பயணம் தொடங்கிவிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நான் போட்டியிடுவேன் என்றும் வெளிப்படையாகவே கூறிவிட்டார். இதே நேரத்தில் தல அஜித்குமார் அவர்களும் அதிமுகவில் இணைந்தால் நிச்சயமாக மிக சிறப்பாக இருக்கும் என்றும் ஜெயக்குமார் அவர்கள் கூறியுள்ளார். மேலும் அவர் இணைந்தால் முக்கிய பதவி அவருக்கு கொடுக்கப்படும் என்றும், ஆனால் அது அவருடைய விருப்பம்தான் என்றும், எப்ப வேண்டுமானாலும் எங்களது கட்சியில் இணைந்து கொள்ளலாம், அதற்கு அவருக்கு எப்பொழுதுமே எங்களது அதிமுகவின் கதவுகள் திறந்தே இருக்கும் என்றும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுவரைக்கும் தமிழ் சினிமாவை பொறுத்தளவிற்கு தன்னம்பிக்கை, உழைப்பு, நியாயம் என்று அனைத்திற்கும் ஒரே உதாரணம் அஜித்குமார் அவர்கள்தான். அவர் சினிமாவை தவிர அரசியலில் அவர் எப்பொழுதுமே தலையிட்டது கிடையாது. தனது ஜனநாயக கடமையை கூட காலை ஏழு மணி முதல் முதல் ஆளாக சென்று தனது ஜனநாயக கடமையை ஆற்றியதும் குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.